நம்ம இப்ப ஷிரடி போறோம்னு வைங்களேன், ரயில் பயணத்திலயோ இல்ல விமான பயணத்திலயோ எதுல வேணாலும் இருக்கட்டும். ரயில் பயணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷிரடிக்கு போகிறதுக்கு எந்த ஊர்ல இருந்து போனாலும் மேக்சிமம் ரெண்டு நாளாவது ஆகுது. அந்த ரயில் பயணத்துல பாபா வாழ்ற காலத்துல ரேகேன்னு சொல்லக்கூடிய பக்தர் அவர் வீட்டை விட்டு கிளம்புனதுல இருந்து ஷிரடி போற வரைக்கும் பாபா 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 அப்படின்னு நாம ஜபத்தை பண்ணிட்டே போயிருந்திருக்கார். ஷிரடி போய் இறங்கின உடனேயும் இ- தூங்கவே விட மாட்டேங்கிறாங்க. காதுல ஃபுல்லா பாபா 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 பாபான்னு கேட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு பாபா சொல்றார். அப்ப நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறது முதற்கொண்டு பாபாக்கு தெரியுது இல்லையா? ஆகையினால பாபா அதை கவனிக்கிறார் இல்லையா? ஆகையினால எந்த பயணமா இருந்தாலும் மனசுல சாயி நாமத்தை பாபாவோ சாயியோ சாயி ராமோ எந்த நாமாவை வேணாலும் நம்ம சொல்லிக்கிட்டு போகிறச்ச பாபா அதை கவனிக்கிறார், பாபாவோட கிருபை நமக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோட செய்தா நிச்சயமா நமக்கு நன்மை கொடுக்கும். சாய்ராம்.